இந்த ஒரு ஜெல்லு மட்டும் போதுங்க நம்ம பார்லர் போகிறதையே மறந்துடுவோம் முக்கியமாக நம்ம இதை போட்டதுக்கப்புறம் நம்முடைய முகத்தில் முடியே முளைக்கிறது இல்லை முகம் நல்ல ஷைனிங்காக இருந்தது இந்த செல்லை அப்ளை பண்ணதுக்கப்புறமா முகத்தில் நல்லாவே சேஞ்சஸ் தெரிஞ்சதுங்க நல்ல ஒரு க்ளோயிங்காகவும் இருந்தது இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம் ஆனால் இதோட பலன் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது இதை நம்ம வீட்டிலையே இயற்கை முறையிலையே நம்ம செஞ்சு வச்சா போதும் கடையிலேருந்து இதுக்காக எந்த பொருளும் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருள் தான் அதாவது ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம் இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு கூட தோலை மட்டும் சீவி எடுத்துக்கலாம் மண்ணு கடியில் உருளைக்கிழங்கு விளையிறதால அந்த தோல் நம்ம எடுத்துக்கிறது நல்லது கிடையாது அதனால இந்த தோலை சீவிட்டு நல்லா ஒரு முறை கழுவி எடுத்துக்கணும் அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க பொதுவாகவே உருளைக்கெழங்குல விட்டமின் ஏ அதிகமாக இருக்கும் இது நம்மளுடைய முகத்துக்கு நல்ல க்ளோயிங் கொடுக்கும் முகத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மீசை முடிகள் அது எல்லாத்தையுமே போக வைக்கும் முகம் நல்ல பளிச்சுன்னு மாறுகிறதுக்கு விட்டமின் ஏ அதிகமாக இருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கே போதும் இப்போ இந்த உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இது அரைகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும் அதிகமா நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி செய்து நல்லா அரைச்சு எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும் நம்மளால் எவ்வளோ தூரம் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்குறோம் இப்போ நம்ம ஒரு ஜல்லடை எடுத்துக்கலாம் இதில் ஊற்றிட்டு கை வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தோன்னா அந்த ஜூஸ் ஃபுல்லாக நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க இது பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை முறையிலே செய்கிறோம் எந்த விதமான கெமிக்கல்ஸும் நம்ம ஆட் பண்ணாமல் செய்கிறதால சின்ன குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக நம்ம போட்டு விட்டுக்கலாம் அதே மாதிரி இது எப்போவும் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாதுங்க இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஜூஸ் ஃபுல்லாகவும் இந்த பாத்திரத்தில் நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்குது இந்த பாத்திரத்தில் இதை நம்ம அப்படியே விட்டு வச்சுக்கலாம் அடுத்துதான் நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா குப்பை மேனி இலைகள் தான் குப்பை மினியில் நிறைய ஆன்டி ஆக்சிடெண்ட்ஸ் இருக்குது முக்கியமாக நம்முடைய முகத்துக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் இந்த குப்பை மினியில் இருக்குது இந்த குப்பை மினி இலைகள் எல்லாருக்கும் ஈஸியாகவே கிடைச்சிடும் சப்போஸ் உங்களுக்கு இந்த குப்பை மினி இலைகள் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் குப்பை மீனி பவுடர் கிடைக்கும் பார்த்தீங்களா அந்த குப்பை மீனி பவுடர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் குப்பை மினி பவுடர் ரெண்டு அல்லது மூணு ஸ்பூனுக்கு எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணாவே போதும் இப்போ நான் செடி எடுத்துக்கிறதால ஒரு மூணு செடி பக்கம் எடுத்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி போட்டுக்கிறாங்க அதில் நிறைய பூச்சிகள் இருக்கும் அந்த பூச்சிகள் எல்லாம் போகிற மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணும் அதிகப்படியான தண்ணி நம்ம சேர்க்கக்கூடாது நம்ம உருளைக்கிழங்கு அரைக்கிறதுக்கு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம் அதே மாதிரி இது அரைக்கிறதுக்கு நம்ம கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்க்கணும் தாங்க டிஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா அரைச்ச அதோடய ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோங்க இது இப்படியே இருக்கட்டும் இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு ஜூஸ் எடுத்து வச்சோம் இல்லைங்களா அந்த உருளைக்கிழங்கு ஜூஸ் நம்ம பார்க்கும்போது மேலே கொஞ்சம் தண்ணி நிற்கும் அதுவே பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்குடைய மாவு தன்மை எல்லாம் கீழே படிஞ்சிருக்கும் இந்த தண்ணி நமக்கு வேஸ்ட் தண்ணி தான் ஒரு பாத்திரத்தில் இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோம் இப்போ இந்த பாத்திரத்தில் அந்த மாவு மட்டும் அடியில் ஒட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா நம்ம பார்க்கும்போதே தெரியும் இப்போ நம்ம மறுபடியும் அதே மாதிரி அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றி வச்சுக்கிறோம் பாருங்க நம்ம கவனிக்க முக்கியமான விஷயமே இதில் தாங்க இருக்குது முதல் தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோம் அதே மாதிரி மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம் இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு தோசைக்கல் தான் அந்த தோசைக்கல்லாம் வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன் தோசைக்கல் சூடாக இருக்குது இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் சூடு பண்ண விட்டுக்கலாம் ஏற்கனவே நம்ம வந்து அந்த ஜூஸ் வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே தூக்கி இந்த தோசைக்கல் மேலே வச்சுக்கலாம் தண்ணி சூடாக ஆக அந்த தோசைக்கல்லும் சூடாகிட்டு இருக்கும் அந்த டைமில் நம்ம மேலே வச்சுருக்கக்கூடிய பவுலில் இருக்கக்கூடிய தண்ணியும் சூடாகிட்டே இருக்கும் ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம அடிக்கடி இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் கலரணும்னு கிடையாது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் கூட நம்ம செஞ்சுக்கலாம் அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் இது கெட்டி ஆகாதுங்க இப்போது நான் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு அதுக்குள்ளே அந்த தோசைக்கல்ல வச்ச எல்லாம் நல்லா சூடாகி ஆவி பறக்கிற மாதிரி வருது பாருங்க அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு இந்த ஜூஸையும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம் இதில் ஒரு மாற்றம் தெரியும் பாருங்கள் என்னென்னா நம்ம வைக்கும்போது அந்த ஜூஸ் பார்க்குறதுக்கு நல்ல லிக்யூட் மாதிரி இருந்தது கொஞ்சம் சூடான உடனேயே இதில் நல்ல சேஞ்சஸ் தெரியும் கொஞ்சம் திரி திரியாக வர ஆரம்பிக்கும் பாருங்கள் இதுதான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜஸில் எல்லாம் தனித்தனியாக வந்துடும் அந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா அந்த தண்ணியும் நம்ம தனியாக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறோம் அவ்வளோதான் வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம பார்த்தோம்னா கீழே அந்த மாவெல்லாம் அப்படியே ஒட்டிகிட்ருக்கோம் ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இந்த மாதிரி இதை எடுத்து விட்டுருலாம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும் நமக்கு அதுவும் கொஞ்சம் தண்ணியோடு தான் இருக்கும் ஆனால் அது தனியாக இருக்கும் இந்த நச்சு தண்ணி மட்டும் நமக்கு தனியாகவே வந்துடுங்க ஒரு ஸ்பூன் வச்சு இப்போ மாவையும் இந்த மாதிரி முதல்ல கிளறி விட்டுக்கலாம் இப்போ நம்ம ஏற்கனவே குப்பை குப்பைமேனி ஜூஸை பார்க்கலாம் அதில் இதில் கொஞ்சமாக எடுத்து போட்டு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும் அந்த தண்ணி சூடாக இருக்குது தோசைக்கல் இன்னும் ஆஃப் பண்ணவே இல்லை அதுவும் சூடு ஏறிட்டு தாங்க இருக்குது நம்ம இதை செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி திக்காக ஆரம்பிச்சிடும் பாருங்கள் நம்ம எடுத்த அளவுகளும் கரெக்டாக இருக்கும் நமக்கு ரொம்ப நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும் இந்த அளவில் நம்ம செஞ்சோன்னா கரெக்டாக நமக்கு ஜெல் பதத்திலையே கிடைக்கும் பாருங்கள் அதே மாதிரி நம்ம எடுத்த அந்த உருளைக்கிழங்கோட மாவோட அளவும் கரெக்டாக இருக்கும் இப்போ இந்த மாதிரி நல்ல கிளறி நமக்கு ஜெல் பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தீயை அப்போவே ஆஃப் பண்ணிடணும் தீயை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த பவுலை மட்டும் கீழே தூக்கி வச்சிடலாம் இதை கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அப்படியே ஆற விட்டுடலாங்க இது ஆறி போனாலும் இதே மாதிரிதான் இருக்கும் ஆறுன உடனே இது தண்ணி மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை ஆறுனாலும் சரி இது தாங்க இருக்கும் இதை நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஜெல்ல நம்ம நல்லா விட்டதுக்கு அப்புறமா ஒரு பவுல்ல எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய மீசை முடிகள் இருக்கக்கூடிய பகுதி தாடை பகுதி கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் போட்டுவிட்டோம் அப்படின்னா முகம் நல்ல க்ளோயிங்காக இருக்கும் அதே சமயத்தில் நமக்கு மீசை முடிகள் அதிகமாக வந்துட்ருக்கு ரொம்ப திக்காகவே இருக்குது அப்படின்னா இதை போட்டுகிட்டே வந்தால் போதுங்க மீசை முடிகள் எல்லாம் தானாகவே உதிர ஆரம்பிக்கும் நம்ம ஷேவ் பண்ணணும் இல்ல பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது இது நம்ம இயற்கையிலேயே செஞ்சக்கூடிய ஒரு ஜெல்லானதுனால இதுலேருந்து நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் வராதுங்க இது இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது தேங்காய் எண்ணெயோ அல்லது பாதாம் எண்ணெயோ இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு எண்ணெய் பத்து சொட்டுக்கு மட்டும் இதில் ஊற்றி வச்சுக்கணும் அவ்வளோதான் ஒரு ஸ்பூன் வச்சு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பவுலை நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டால் போதுங்க ரொம்ப நாளைக்கு இது நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நைட்டு தூங்கும் போது மட்டும் கிடையாது நம்ம குளிக்க போகிற டைமில் கூட முகம் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விட்டுட்டு நம்ம குளித்தோன்னா முகமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் செம்மையான க்ளோயிங் கிடைக்கும் கடையிலேருந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஜெல்லை விட வீட்லையே செய்யக்கூடிய இந்த ஜெல் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்யூராக இருக்கும் நம்ம இயற்கை முறையில் செய்யக்கூடிய இந்த ஜெல்லை கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சோம் இல்லைங்களா அந்த ஜெல்லு அதில் நான் கொஞ்சமாக எடுத்து இந்த பவுலில் போட்டுக்கிறேன் பாருங்கள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டுக்கிறேன் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா எலுமிச்சப்பள ஜூஸ் இந்த எலுமிச்சப்பள ஜூஸ்லேயும் கொஞ்சம் சேர்த்துக்கணும் ஒரு ரெண்டு மூணு சொட்டுக்கு மட்டும் சேர்த்துட்டு இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு தான் இந்த கோதுமை மாவில் அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடலாம் இது நம்ம ஏன் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள் முதல்ல நம்ம ஜெல் பண்ணி வைச்சோம் அந்த ஜெல்லு பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை குளிக்க போகிறதுக்கு முன்னாடியோ நம்ம போட்டுக்கலாம் ஏற்கனவே நம்முடைய முகத்தில் மீசை முடிகள் கொஞ்சம் நிறையவே இருக்குது அது உடனடியாகவே நம்ம போக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியும் நம்ம செஞ்சு போட்டுக்கலாம் இது செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே முடிகள் எல்லாமே தானாகவே உதிர்ந்து கீழே விழுந்துடும் பாருங்கள் இது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கும் போது இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி வரும் கையில் இடம எடுத்து எடுத்து பார்க்கும்போதே நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கு பாருங்க இது நம்ம கை வச்சும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் அல்லது ஒரு ப்ரெஷ் இருந்ததுன்னா இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க அதுக்கப்புறமா கை வச்சே நம்ம இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கணும் அந்த இடத்துல கை வச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா முகத்தில் இருக்கக்கூடிய பூனை முடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிகள் எல்லாமே உடனடியாகவே உதர்ந்து வந்துடுவோங்க இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்